இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மரித்து போனவர்களுடைய ஆவியை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஜனங்களுக்கு மத்தியில் இருக்கிற கேள்விகள்: ஒருவர் மரித்து போனால் அந்த ஆவி எங்கே போகும்? அந்த ஆவி பூமியில் இருக்குமா? vedhagamam த்தில் சாமுவேல் மரித்ததுக்கு அப்புறம் வந்து சவுலோடு பேசினாரே, இதையெல்லாம் நாம் எப்படி பார்க்கிறது? செத்து போனவர்கள் இந்த பூமியிலே உலாவிக் கொண்டிருக்கிறார்களா? செத்து போனவர்களுடைய ஆவி உயிரோடு இருக்கிறவர்களோடு அந்த உடம்புல புகுந்துக்கிட்டு அதே மாதிரி பேசுகிறதே, இதையெல்லாம் வேதம் அனுமதிக்கிறதா? இதெல்லாம் உண்மைதானா? செத்து போனவங்களுடைய பொருள்களை பயன்படுத்தக்கூடாது என்று எங்கள் போதகர் சொல்லுகிறாரே, அதன் மூலமாக அசுத்த ஆவிகள் எங்கள் வீட்டுக்கு வர முடியுமா? இப்படியெல்லாம் கேள்விகள் நமக்கு வந்திருக்கின்றன. சுருக்கமாக தெளிவாக நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சரி, மரித்தவர்களுடைய ஆவி மரித்த உடனே எங்கே போகிறது, அதை நாம் தெளிவாக புரிந்து கொண்டு விட்டால் ஒரு குழப்பத்திற்கு முடிவு வந்துவிடும். சரிங்களா? கிறிஸ்தவ வட்டாரத்தில் ரெண்டு முக்கியமான நம்பிக்கைகள் vedhagamam த்திலிருந்து போதிக்கப்படுகின்றன. ரெண்டு வேதாகமத்தில் ஆதாரம் இருக்கிற மாதிரி தெரியும் பார்த்தீங்களா? அதனால பெரிய ஒரு டிபேட் ஓடிக்கிட்டே இருக்கும். எப்படி ரட்சிப்பு இழந்து போகுமா இழந்து போகாதான்னு சொல்லிட்டு வாழ்நாள் முழுவதும் பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இந்த விஷயத்தை குறித்து இந்த ரெண்டு நம்பிக்கையாளர்கள் என்ன சொல்லுகிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னா, ஒன்று, ஒரு மனிதன் இறந்த உடனே அவர் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஒரு நபராய் இருந்தால் தற்காலிகமாக ஒரு இளைப்பாறக்கூடிய ஒரு இடத்துல அந்த ஆவி போகிறது. ஒருவேளை அவர் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாத ஒரு அவிசுவாசமுள்ள நபராக இருந்தால் தற்காலிகமாக ஒரு வேதனைப்படக்கூடிய ஒரு இடத்துல அந்த ஆவி போய் வேதனைப்படுகிறது. இதுதான் கிட்டத்தட்ட 70% கிறிஸ்தவர்கள் இன்றைக்கு நம்பிக்கொண்டிருக்கிறது. அதுல அந்த தற்காலிகமான இடம் என்ன அப்படிங்கிறதுக்கு டெக்னிக்கலா ஆளாளுக்கு ஒரு ஒரு பேரை வச்சுக்கிட்டு அது பரதீசுங்க, அது மூன்றாம் வானங்க, இப்படி எல்லாம் டிபேட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. பட் ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்குங்க, இது எல்லாமே நாம் ஒரு அடிப்படையோடு நிறுத்தி கொள்ளுவது நல்லது. இதுல எவ்வளவுதான் நீங்க ஆராய்ச்சி பண்ணி அது மூன்றாம் வானங்க நாலாவது வானங்க பரதீசுங்கன்னு என்ன ஏனாலும் அதை என்ன நீங்க நம்பினாலும் அது உங்களுடைய பரிசுத்த வாழ்க்கைக்கு எந்த விதத்திலும் உதவ போவது கிடையாது. ஆனால் இந்த நம்பிக்கை என்ன அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளுங்கள். சரிங்களா? அப்ப இறந்த உடனே ஒரு நபருடைய ஆவி இந்த மாதிரி இருக்கு. சில வேத வசன ஆதாரங்களையும் வைப்பதுண்டு. உதாரணமாக அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், நான் இன்றைக்கே மரித்து கிறிஸ்துவினிடத்துல போய் இருக்க ஆசை அப்படின்னு சொல்றாரு பாத்தீங்களா? பிலிப்பியர் முதல் அதிகாரத்துல வாசிக்கிறோம். அப்ப இன்னைக்கே நான் மரித்து கிறிஸ்துவோடு கூட இருக்க ஆசைன்னு சொன்னா, அப்ப மரித்தால் அவர் ஒரு இடத்துக்கு போகிறார் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கிறது. அப்புறம் இயேசு கிறிஸ்து சொன்ன ஐஸ்வர்யவான் லாசர் உவமையை குறித்தும் இதற்கு ஆதாரமாக அந்த உவமையை சொல்லுவது உண்டு. ஆனால் இதற்கு நேர் எதிராக நம்பக்கூடியவர்கள் அவங்க வேறு சில வசனங்களை ஆதாரமாக வைத்துக்கொண்டு இல்லை, அப்படி ஒரு நம்பிக்கை இல்லை. யார் மரித்தாலும் சரி, அந்த ஆவி எங்கேயும் போகாது. அது எந்த நினைவுகளும் இல்லாமல் பூமியின் தூளிலே நித்திரையாய் இருக்கிறது. தானியேல் 12ஆம் அதிகாரத்தில் நாம் அதைத்தான் வாசிக்கிறோம். பூமியின் தூளிலே நித்திரை பண்ணுகிறவர்கள் அப்படின்னு போட்டிருக்கு. மரித்தோர்கள், மௌனத்தில் இறங்குகிறவர்கள், அவர்கள் ஒன்றும் அறியார்கள். இப்படி பல வசனங்கள் பழைய ஏற்பாட்டில் நம்ம பார்க்க முடியும். இப்படிப்பட்ட சில வசனங்களை எல்லாம் எடுத்து வைத்துக்கொண்டு இங்கே ஒரு பெரிய டிபேட் ஓடிக்கிட்டு இருக்கும். மரித்து போனவங்க அவங்க அப்படியே பூமியில எந்த நினைவில் இருக்கிறாங்க. சரி, இவங்கெல்லாம் எப்ப உயிரோடு வருவார்கள்? ஆண்டவருடைய வருகையிலே. ஆண்டவர் வருவார், அப்பொழுது உயிர் தெழுப்பப்படுவார்கள். முதலிலே கிறிஸ்து, அதாவது விசுவாச பிள்ளைகள் உயிர் தெழுப்பப்படுவாங்க. அடுத்து ஆண்டவருடைய நியாயத்தீர்ப்புல கர்த்தரை அறியாதவர்கள் உயிர் தெழுப்பப்படுவாங்க. இதை சுருக்கமாக சொல்லியிருக்கிறேன். நான் ஒரு பெரிய எஸ்கட்டாலஜிக்கல் ஸ்டடியை ஃபுல்லாக சொல்லலை. ஆனால் ஒரு விஷயத்தை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இதில் நீங்கள் எந்த நம்பிக்கையை வைத்து கொண்டிருந்தாலும் அது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை பாதிக்கப் போவது இல்லை. ஏன்னா இந்த ரெண்டுக்குமே ஆதார வசனங்கள் இருக்கிற மாதிரி vedhagamam த்தில் இருக்கும். ஒரு பெரிய டிபேட், சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஒருவேளை நீங்கள் நான் மரித்த உடனே ஒரு இடத்துல போய் இளைப்பாறுவேன் அப்படின்னு நம்புனீங்கனாலும் நோ ப்ராப்ளம். இல்லை, மரித்தவுடனே எனக்கு எந்த நினைவும் இருக்காது, ஆண்டவருடைய வருகையில் நான் உயிர் தெழுப்பப்படுவேன் நம்பினாலும் நோ ப்ராப்ளம். அதில் என்ன மாற்றம் வரப்போகிறது? ஒரு மாற்றமும் இல்லை. சரிங்களா? ஆனால் இந்த ரெண்டு நம்பிக்கையாளர்களும் ஒரு விஷயத்திலே ஒன்றுபடுகிறார்கள். என்ன அது? யார் மரித்தாலும் சரி, அந்த ஆவி பூமியில சுத்தாது. அதுல ரொம்ப தெளிவாக இந்த இரண்டு நம்பிக்கையாளர்களும் இருக்கிறார்கள். வேதத்துல இது தெளிவாக இருக்கிறது. மரித்து போன ஒரு ஆவி அப்படி பூமியிலே உலாவி கொண்டிருக்கிறதாக எந்த ஆதாரமும் கிடையாது, எந்த வசனமும் இல்லை. அதனால யாராவது மரித்து போய்விட்டால் அந்த ஆவி வந்து சுத்திக்கிட்டு இருக்கு. அதுவும் எப்படி? அது வந்து ஒரு ஆசையோடு மரிச்சிருச்சாமா, அந்த ஆசையை நிறைவேறாததுனால அது பூமியில சுத்திக்கிட்டு இருக்குமாமா. எந்த மனுஷன் தான் ஆசை இல்லாம மரிக்கிறது? ஊர்ல இருக்கிற எல்லாரும் அப்படித்தான் மரித்து கொண்டு இருக்கிறார்கள். நமக்கு தெரியும், ஒரு நொடியில எத்தனையோ லட்சம் பேர், கோடிக்கணக்கான மக்கள் உலகத்தில் மரிக்கிறார்கள், குழந்தைகள் பிறக்கின்றன. இவங்க எல்லாம் ஆவியா பூமியில சுத்திக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொன்னா, மனுஷங்களை விட செத்து போனவங்களுடைய ஆவி தான் பயங்கரமா சுத்திக்கிட்டு இருக்கும். இந்த செத்துப்போன ஆவிகள் எல்லாம் ரிவெஞ்ச் எடுக்கிற மாதிரி நாடகங்களும் திரைப்படங்களும் வர்றதுனால நம்ம கிறிஸ்தவ போதகர்களே நிறைய இடங்கள்ல இதை நம்பிக்கொண்டு இருக்கிறார்கள். அது மிக வெட்கக்கேடானது. ஸோ இறந்து போன எந்த மனிதனுடைய ஆவியும் இந்த பூமியில எங்கேயுமே இருக்காது. ஒருவேளை நீங்க கேட்கலாம், அப்ப சில இடங்களிலே சில ஆட்களுக்கு ஏற்கனவே இறந்து போனவங்க மாதிரி அவங்க பேசுறாங்களே, அதை எப்படி? Very simple. இறந்து போன ஆவிதான் இந்த பூமியில இருக்காதுன்னு நான் சொன்னேனே ஒழிய, தேவன் இடத்துல பாவம் செய்து விழுந்து போன அசுத்த ஆவிகள் பூமியிலே இருக்கின்றன. அவர்கள் மனிதர்களை வஞ்சிக்க பல உபாய தந்திரங்களை தேடிக்கொண்டிருக்கின்றன. அவைகள் என்ன செய்கின்றன? செத்துப்போன ஒருவர் எப்படி இருப்பார்னு அவைகளுக்கு தெரியும். அதனால அவைகள் அந்த மனிதனைப் போல வஞ்சித்து கொண்டிருக்கின்றன. ஏன் வஞ்சிக்கின்றன? எதற்காக? இதற்கு ஒரு சரியான தெளிவான வரலாற்றில் அல்லது நம்ம ஊரில் நடந்த ஒரு சம்பவத்தையே உங்களுக்கு நான் விளக்குகிறேன். செத்தவர்களை போர்களை எதற்காக அசுத்த ஆவிகள் வந்து பேசுகின்றன அப்படின்னு கேட்டால், இதன் மூலமாக ஒட்டுமொத்தமாக பலரை வஞ்சிக்க முடியும். உதாரணமாக நம்ம ஊரில் நடந்த ஒரு சம்பவம், 2018 வருஷம் ஜூலை மாதம், புராரி டெத் என்று சொல்லுவார்கள். ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 11 பேர் நார்த் டெல்லியில் தங்களுடைய வீட்டில் ஒரே இடத்துல அப்படியே தூக்கில் தொங்குனாங்க. இதை குறித்ததான பல டாக்குமெண்ட்ரி படங்கள் நிறைய இருக்குது. அதை வந்து இணையத்தில் நீங்கள் தேடி பார்க்கலாம். நிறைய ஓடிடி தளங்களில் கூட இது வந்திருக்கு. எங்களுடைய விசுவாச பிள்ளைகள் சில நாட்கள் சொல்லி கொண்டு இருந்தது, இதையெல்லாம் நீங்கள் வந்து செய்தியில் வாசிக்கணும்னு சொல்லி. இது எப்படி சாத்தான் வஞ்சிக்கிறான் அப்படிங்கிறதற்கு உதாரணம். அது மாத்திரமல்ல, இந்த செழிப்பு உலக பண ஆசீர்வாதத்திற்கும் இந்த சம்பவம் ஒரு உதாரணம். செத்தவர்களை வைத்து கொண்டு சாத்தான் ஏன் பேசுகிறான், அந்த சம்பவத்தை மட்டும் சொல்லி நாம் இந்த வீடியோவை நிறைவு செய்ய விரும்புகிறேன். என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த 11 பேர் கொண்ட அந்த ஃபேமிலி சற்று வித்தியாசமான அணுகுமுறையில் நல்ல பணக்காரங்களா இருக்கிறாங்க. அவங்க நல்ல தொழில் செய்து கொண்டிருக்கிறாங்க. அவங்க கடைகள் இருக்கிறது. ஆனால் யாரோடையும் அவ்வளவா பேசுறது இல்லை. திடீர்னு ஒரு நாள் அவங்க வீட்டில் எந்த ஒரு சலனமும் இல்லை. அவங்க பால் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. சீக்கிரமாக வந்து எல்லாருக்கும் பால் கொடுப்பாங்க, அதுவும் செய்யலை. என்னடா அப்படின்னு போய் திறந்து பார்த்தா 11 பேரும் தூக்கில் தொங்கி கொண்டிருக்கிறாங்க. அப்போ தான் போலீஸுக்கு இது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறிடுச்சு. இதை எப்படி 11 பேர், கிட்டத்தட்ட ஒரு சின்ன பையன்ல இருந்து 80 வயசு பாட்டி வரைக்கும் எல்லாருமே ஆலமரத்தின் விழுதுவை போல அப்படியே தொங்கி கொண்டிருந்த உடனே இவங்களுக்கு பயங்கரமான ஷாக். இதை எப்படி முடிக்கிறதுனே தெரியல, இந்த கேஸை எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் கடைசியாக பார்த்தீங்கன்னா அங்கே இருந்த ஒரு டைரி தான் இவை எல்லாவற்றுக்கும் ஒரு விடை கொடுக்கக்கூடியதாக இருந்துச்சு. போலீஸ்காரங்க அந்த டைரியை கைப்பற்றினாங்க. அதில் திடுக்கிடும் சம்பவங்கள் பல வெளிப்பட்டது. என்ன அதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபேமிலிக்கு ஒரு தலைவர், ஒரு தாத்தா ஒருத்தர் இருக்கிறார். அவர் என்ன சொல்கிறாரோ அதை இவங்க எப்பயுமே கேட்பாங்க. பொதுவாக நார்த்தில் இருக்கக்கூடியவங்க அந்த பெரியவங்களுக்கு மரியாதை கொடுத்து அவங்க என்ன சொன்னாலும் கேட்டு நடந்துக்கிட்டு இருப்பாங்க. திடீர்னு ஒரு நாள் அவர் செத்து போகிறார். இறந்து போனோடனே இந்த குடும்பமே ஸ்தம்பிக்குது. நீ அடுத்து யார் அந்த பொறுப்பை எடுத்துக்கொள்ளுவது தெரியல. எல்லாரும் அப்படியே குழப்பத்தில் இருக்கிற அந்த சமயத்தில் இந்த குடும்பம் பார்த்தீங்கன்னா மிகவும் வேலை மற்ற காரியத்தில் தெரிந்து போய் இருக்கக்கூடிய நிலைமையில இருக்கு. சரியான அளவு வருமானம் இல்லை. எல்லாம் ஒரு சோர்வில் இருக்கும் பொழுதுதான் திடீர்னு அந்த குடும்பத்தில் இளைய மகன் ஒருவன் இருக்கிறார். அவர் பார்த்தீங்கன்னா திடீர்னு அவருக்கு ஒரு ஆவி வந்த மாதிரி ஆகுது. இந்த ஆவி வந்த உடனே அவரால் பேச முடியல, அவர் ஊமையா மாறிடுறார். எல்லாரும் பார்த்தீங்கன்னா பயப்படுறாங்க. கடைசியில் அவருடைய நடை உடை நடை எல்லாம் பார்த்தீங்கன்னா இறந்து போன அந்த பெரியவர் தாத்தா மாதிரியே இருக்கு. எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டாங்க அவர் தான் இவர் உடம்புல வந்துட்டாருன்னு சொல்லி. ஆனாலும் அவர்களுக்கு பயம், என்னடா இது உண்மையா பொய்யா எப்படி நம்புறது? ஒவ்வொரு முறையும் அந்த டைரியில இவர் போய் எழுதுறார். அந்த வீட்டில் இருக்கிறவங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறத இந்த இளைய மகன் அவர் எழுதுறாரு. இவங்க என்ன பண்றாங்க, அதை அப்படியே செய்யறாங்க. நாட்கள் கடந்து போக போக இவங்க எந்த பிஸ்னஸ் இவர் ஆரம்பிக்க சொல்றாரோ அந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாங்க. எந்த இடத்துல எதை செய்யணும்னு சொல்றாங்களோ எல்லாத்தையும் செய்து கொண்டிருக்கிறாங்க. குடும்பம் பணக்கார குடும்பமாய் மாறின உடனே எல்லாருமே 100% நம்பிக்கை வச்சுட்டாங்க. இவர் இறந்து போன நம்ம பெரியவர் தான் வந்திருக்கிறாரு, ஸோ அவர் நம்ம குடும்பத்தின் நலனுக்காகத்தான் இவைகளை எல்லாம் செய்து கொண்டு இருக்கிறான்னு சொல்லி யாருக்கிட்டையும் பேசுவதில்லை. அங்க வாலிப பிள்ளை ஒன்று இருக்கு. அந்த பிள்ளை கூட தாத்தாவுடைய ஆவி புகுந்திருக்குப்பா, அவர் என்ன சொன்னாலும் அந்த வாலிப பிள்ளை கேட்கிறது. அந்த பிள்ளைக்கு திருமணம் நிச்சயம் பண்ணுகிறாங்க. யார் அவர் சொன்ன பிரகாரமே ஒரு நல்ல ஃபேமிலியை பார்த்து திருமணத்திற்கு எல்லா பத்திரிகைகள் முதற்கொண்டு எல்லாம் முடிஞ்சாச்சு, என்கேஜ்மெண்ட் முடிஞ்சாச்சு, குடும்பமே சந்தோஷத்துல மிதந்து கொண்டு இருக்கிறது. இன்னும் சில நாட்களில திருமணம் இருக்கிறது. திடீரென்று அங்கே அந்த டைரியில காலையில எப்போ யார் என்ன செய்யணும் டைரியில் எழுதியிருப்பாங்க பார்த்தீங்களா? அப்போ போய் எழுதி பார்க்கும் பொழுது ஒரு பேரதிர்ச்சி இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் எல்லாரும் ஆழம் விழுது போல ஒரு குறிப்பிட்ட நேரத்தை சொல்லி எல்லாருமே நீங்க மரிக்கணும், சாகணும்னு போட்டிருக்கு. நீங்க செத்தீங்கன்னா அடுத்த நாளே நீங்க உயிரோட வந்துருவீங்க. அதுக்கப்புறம் இந்த ஊர்ல, இந்த ஸ்டேட்ல, ஏன் இந்த நாட்டுல கூட உங்களை மாதிரி ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு ஃபேமிலி இருக்காது அப்படின்னு சொல்லி அந்த தாத்தா இந்த நபர் மூலமா பேசுவது போல அவர் எழுதுகிறார். நல்லா தெரிஞ்சுக்குங்க, இந்த இடத்துல நீங்கள் நானும் இருந்தா என்ன பண்ணுவோம், அதை எப்படி அப்படின்னு யோசிப்போமா? ஏன்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு முன்னாடி அவங்க சொன்னது எல்லாமே நடந்திருக்கு. அவங்க ரொம்ப நொடிச்சு போன நிலைமையில இருந்த பொழுது இவர் சொல்றது மாதிரி வியாபாரம் பண்றாங்க, பணக்காரங்களா மாறிட்டாங்க. அப்ப இவங்களுக்கு ஒரு விஷயம் தெளிவா புரிஞ்சிருச்சு, தாத்தா என்ன சொன்னாலும், அதாவது இந்த மீடியம், இந்த ஆவி என்ன சொன்னாலும் சரியாக தான் சொல்லுகிறது. அப்ப நிச்சயமா நாம எல்லாம் என்ன செய்வோம், செத்து போவோம் அப்படின்னு சொல்லி அந்த டைரியில அதுதான் கடைசியாக எழுதப்பட்ட ஒன்று. இது சடங்காக நிகழ்த்தப்பட்ட ஒன்று. அதுல இருந்த மூத்த நபர் என்ன செய்கிறார்னா, எல்லாரையும் தூக்கிலே தொங்க விடுகிறார். தன்னுடைய வயதான பாட்டி, 80 வயது, அவங்க தான் அம்மா, அவங்கள முதற்கொண்டு கொலை செய்கிறார். கடைசியில தானும் தூக்கு மாட்டிக்கொண்டு எல்லோருமே செத்து போறாங்க. நல்லா யோசிங்க, எதற்காக அவங்க அப்படி செஞ்சாங்க தெரியுங்களா? உலக ஆசீர்வாதத்தை இந்த அசுத்த ஆவி அவங்க அப்பா மாதிரியே பேசி அவங்களை எளிதா விழத்தள்ளி விட்டது. ஸோ இவங்க நம்புனது இதுக்கு முன்னாடி சொன்னது எல்லாம் நடந்திருக்கு. இப்போ அதே மாதிரி நம்ம செத்து போனாலும் உயிரோட வருவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் அவங்க எல்லாம் செத்து போனாங்க. எப்பேற்பட்ட ஒரு வஞ்சகம் பார்த்தீங்களா? ஆவி போய் யாரையும் கொல்லாது, ஏமாத்தும். தயவு செய்து மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க. எப்பொழுதுமே இந்த அமானுஷ்ய விஷயங்களிலே அதிகமாக ஈடுபடக்கூடியவர்கள், எப்போ பார்த்தாலும் பேய் பேயின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்க, எதை எடுத்தாலும் உனக்கு பின்னாடி பேய் இருக்கு, சாத்தா இருக்கு, அது இருக்குன்னு சொல்லுகிற போதகர்கள், பெரும்பாலும் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பெரும்பாலான பிரச்சனைகளுக்கு நாம காரணமாக இருப்போம். மேக்சிமம் இந்த அமானுஷ்ய விஷயங்களை ரொம்ப ரேராக தான் நடக்குது. சரி, இருந்தாலும் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்க. எதற்காக சாத்தான் செத்தவர்களைப் போல ஏமாற்றுகிறான்? இந்த ஒரு காரணம் தான். அவங்க நம்புவாங்க அப்படிங்கிறது. உலகத்தையே அவன் வஞ்சித்து கொண்டிருக்கிறான். செத்தவங்க யாருக்கிட்டையும் வந்து என்ன செய்ய மாட்டாங்க, பேச மாட்டாங்க. தயவு செய்து கனவுல வந்துட்டாங்க, அதெல்லாம் உங்க ஆழ் மனதில் இருக்கக்கூடிய ஒரு பேச்சா இருக்கலாமே ஒழிய வேற ஒன்றும் அல்ல. சரி, இந்த பதிவு சற்று நீளமாய் போய்விட்டது. அடுத்த பதிவில் நாம் என்ன தியானிக்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, அப்ப vedhagamத்தில் செத்தவங்க வந்திருக்கிறாங்களே, சாமுவேல் வந்திருக்கிறாரு, அதுக்கப்புறம் வந்து இயேசு கிறிஸ்துனுடைய மறுரூப மலையில எலியா, மோசையெல்லாம் தரிசனமான மாதிரி இருக்குதே. இன்றைக்கு கூட நம்ம போதகர்கள் ஐயா டிஜிஎஸ் Dhinakaran ஐயா எங்ககிட்ட வந்து பேசினாரு. ஏன் டிஜிஎஸ் Dhinakaran ஐயாவே சொல்லி இருக்கிறாரு, காருண்யாவில் இறந்து போன என்னுடைய மகள் ஏஞ்சல் பலமுறை தரிசனமாகி இருக்கிறாள் என்றெல்லாம் சொல்லி இருக்கிறாரே, இதை குறித்து நீங்க என்ன சொல்றீங்க? அப்ப vedhagamத்தில் சாமுவேல் வர முடியுது, நம்ம எலியா வர முடியுது, மோசே வர முடியுதுன்னா அப்ப நல்ல பரிசுத்தவான்கள் வரலாம்ல. இதற்கான விளக்கத்தை நம்ம அடுத்த பதிவிலே பார்ப்போம். இந்த பதிவு உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று நம்புகிறேன். ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்க, செத்து போனவங்க உங்க கனவுலையும் வரமாட்டாங்க, யார் உடம்புலையும் வரமாட்டாங்க, இந்த பூமியிலையும் செத்து போனவங்க எங்கேயும் சுற்றிக்கிட்டு திரிய மாட்டாங்க. தயவு செய்து அவர்களிடத்தில் ஜெபிக்கிறதோ அவர்களுக்காக ஜெபிக்கிறதோ ப்ளீஸ் எதையும் நீங்கள் செய்ய முடியாது. Okay, thank you, God bless you.